Hi friends, எல்லாருக்கும் வணக்கம், வந்தனம், நமஸ்காரம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு டாபிக் இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா madhagaja அப்படிங்கிற ஒரு படம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். இந்த படம் வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண்டிங்லேயே இருக்குது சில இஷ்யூனால். அந்த படத்தோட இசையீட்டு விளையா விழாவில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது வந்து பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோவை நான் வந்துட்டு போடுறேன். ஸோ அது என்ன அப்படிங்கிற டீட்டெயில் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஒரு பழமொழி இருக்குல்ல, ஆடிய ஆட்டம் என்ன, தேடிய செல்வம் என்ன, கடைசியில் வந்து ஒன்றுமே வந்து இந்த உலகத்தில் நிலைக்க போகிறது கிடையாது. அதான் மனுஷனுடைய வாழ்க்கை. நம்மளுடைய கேப்டன் அவர்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கம்பீரமாக அவ்வளோ தூரம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கம் மாதிரி இருப்பார். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சிவாஜி அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் அவ்வளோ க்ரௌடு, அதை வந்து ஒத்தாலாக வந்து கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி வந்து பயங்கரமாக போல்டாக இருந்த மனிதர்கள் ஒரு சில ஒரு சில விஷ அடிக்ட்னால் அவங்களுடைய ஹெல்த் வந்து எந்த அளவுக்கு மோசமாகி போகும்னா நம்ம பார்த்துருப்போம். நம்முடைய கேப்டன்னால் அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி பயங்கரமாக கஷ்டப்பட்டார். ஸோ நம்முடைய அண்ணியார் எல்லாருமே பயங்கரமாக பார்த்துக்கிட்டாங்க, அவங்கள கடைசி வரைக்குமே பார்த்துக்கிட்டாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்னால் பேச முடியல, ஒரு இடத்துல நிற்க முடியல, கண்ணில் இருந்து தண்ணி தானாக அப்படியே வருது. இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டார். நமக்கே எல்லாருக்குமே தெரியும். அவரை பார்க்குறப்ப நமக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு நல்ல மனுஷன், மக்களுக்காக நல்லது செய்கிறவர், தான் சொந்த காசில் நிறையா நல் எப்படி சொல்கிறது, நலத்திட்ட உதவிகளை வழங்கிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன், வாழும் கருணை அப்படின்னு சொல்லிட்டு பலரால் எல்லாராலுமே ஏற்றுக்கொள்ள, ஏன்னா அவரால் பயனடையாதவங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அவர்னால் ப பயனடைந்தவர்கள் வந்து அவரை பற்றி நிறைய மீடியாக்களில் பேசியிருக்கிறது எல்லாத்தையும் நம்ம அறிஞ்ச இது பண்ணியிருப்போம். ரீசெண்டாக பார்த்திங்கன்னா அவருடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள் கூட மிக அருமையாக கொண்டாடப்படும். பயங்கரமான ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம்லேருந்து நாற்பதாயிரம் மக்களுடைய வருகை வந்து கேப்டன் ஆஃபீஸுக்கு இருந்துச்சு. அவருக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்துறதுக்காண்டி தொண்டர்கள் மட்டும் இல்லை, மக்களும் வந்திருந்தாங்க. பரபரப்பாக எல்லாராலும் பேசப்பட்டது. அனைத்து கட்சிகளும் இதில் உள்ள தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள்லாம் அதில் பங்கேற்றாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா அந்த ஒரு சின்ன ஒரு அடிக்ட்டு, அந்த ஆல்கஹால் அடிக்ட்னால பாருங்கள், அவர் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சவர் வர முடியாமல் சீக்கிரமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு நம்மள்கிட்ட இல்லை. நம்ம அவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறோம், வைக்கிறோம். அது அது மட்டும் கிடையாது, நம்ம ஃபேமிலிலேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க, ஹெல்பிங் மைண்டாக இருப்பாங்க. ஏதாவது ஒன்றா முன்னாடி அவங்க தான் வந்து நிற்பாங்க, கரெக்டாக பேசுவாங்க, வெட்டு ஒன்று துண்டு ஒன்று கரெக்டாக பேசுவாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடியாமல் போயிடும், ரொம்ப வீக் ஆயிடுவாங்க. அதை பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ அப்படி ஒரு நிகழ்வு தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதகராஜா படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் நடந்திருக்கு. இதில் மீடியாக்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த வீடியோ. நம்முடைய அண்ணன் விஷால் அவர்கள் இந்த மதகராஜா இசை வெளியீட்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிருச்சு எனக்கு, ரொம்ப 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 கஷ்டமாயிருச்சு. அவருடைய மைக்கை கூட அவரால் வந்து ஹோல்டு பண்ண முடியல, அவ்வளோ தூரம் கை நடக்கும். அதாவது பேசுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு பேசுகிறாரு. ஸோ என்ன ரீசன் தெரியல, பார்ப்போம், அப்டேட் வரும் நாளைக்கு, நாளை கழிச்செல்லாம் அப்டேட் வரும், என்ன ரீசன், ஏன் இப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் ஏதோ வந்து ஹெல்த் இஷ்யூ மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா படம் அவருடைய படங்கிறப்ப கண்டிப்பாக அவர் வந்து அதில் கலந்துக்கணுங்கிறதுக்காண்டி தான் அவ்வளோ முடியாமல் இருந்தால் கூட அந்த இசை வெளியீட்டு விழாவில் வந்து கலந்துருக்கிறாரு. அது ஒரு வகையில் வந்து ஓகே தான். பட் இருந்தாலும் இவ்வளோ தூரம் முடியாதவர் இசை வெளியீட்டால் வந்து கலந்துக்கிட்டு இன்றைக்கி அவரால் வந்து பேசவும் முடியல. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மைக்கை ஹோல்டு பண்ண முடியல, அவ்வளோதான் இப்படி கை ஆடுது. ஸோ அந்த வீடியோவை நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ தூரம் கை ஆடுதுன்னு பாருங்களேன்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆக்டர், உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட நல்ல ஹைட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சண்டைக்கோழி படத்துலேருந்து திமிரு படம், ரீசெண்டாக மருது, இந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருப்பாப்படி ஆள். பயங்கர ஃபிட்னஸ் கான்சியஸன் ஆன ஒரு ஆள் வேறு. இருந்தாலும் இவருக்கு ஏன் அப்படி இருக்குது அப்படிங்கிறது என்ன இஷ்யூன்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ இருக்கிற காலங்கள் வந்து எப்படி போய்கிட்டு இருக்குன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இப்போ ஏதாவது எந்த ஒரு ஹெல்த் கான்சியஸும் இல்லை, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம், வைக்கலாம். பட் நல்ல க ஹெல்த் கான்சியஸான ஆள், ஃபிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஆள், ஒரு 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 ஆக்ஷன் ஹீரோ வேறு. ஏன்னா இவரோட படங்கள் நிறைய மக்களால் பார்க்க விரும்பி பார்க்குறதுக்கு காரணம் அவருடைய ஆக்ஷன் தான், அவருடைய ஃபைட் சீன்ஸ் தான், எல்லாமே பக்காவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஆக்டர் இன்றைக்கி வந்து ஒரு இசை வெளியீட்டு விழாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேட்டி சட்டை போட்டுட்டு சிம்பிளாக ஒரு கண்ணாடி போட்டு நல்ல ஓட ஒட்ட முடி வெட்டி இருக்கிறாரு. பேசுகிறதும் கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பேசுகிற மாதிரி இருக்குது. மைக்கை வந்து ஒரு ஒரு டைமுக்கு மேலே வந்து ஹோல்டு பண்ண முடியல, அவ்வளோ தூரம் சிவியராக இருக்குது. இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவை இப்போ பார்த்துட்டு தான் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் தான் அந்த வீடியோவை நான் போட்டேன். யோசித்து பாருங்களேன். ஸோ நல்ல திறமை உள்ளவங்களாக இருக்கிறாங்க, நல்ல கேரக்டராக இருப்பாங்க. ஏதாவது ஒரு மக்களுக்கு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை பக்கத்து வீட்டில் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃபேமிலியில் ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், முன்னாடி வந்து குரல் கொடுப்பாங்க. அவ்வளோ நல்ல நல்ல கேரக்டர்ஸ் இருக்கும். இந்த ஒரு ஆல்கஹால் அடிக்ஷன் இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் ஒரு மனுஷனுக்கு வந்து எவ்வளோ தூரம் பாதிப்பை கொடுக்குதுன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. எவ்வளோ தூரம் அது வந்து மக்கள் மக்களுக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைக்கிற ஒரு காலகட்டத்தில் எப்படி கேப்டன் முடியாமல் போனாரோ அந்த மாதிரி ஆக்கி விட்ரும். இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவு செய்து உங்களுக்கு அவ்வளோ நல்ல கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ உங்களை வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னா, நீங்கள் உங்களுக்காண்டினாச்சும் இல்லாட்டியும் உங்களை சார்ந்தவர்களுக்காண்டியும் இந்த மாதிரி அடிக்ஷன், ஆல்கஹால் அடிக்ஷன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து தயவு செய்து மக்களுக்காக, உங்களை சார்ந்தவர்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் கேட்டுக்கிறேன். ஸோ ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இந்த வீடியோ பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. இடையில கூட ஒரு வீடியோவில் வந்து ரொம்ப போல்டாக தைரியமாக பேசியிருந்தார், வச்சுருந்தார். பட் என்னன்னு தெரியல, என்ன ரீசன்னு தெரியல. சரி பார்ப்போம், நாளைக்கு இதை பற்றின அப்டேட்ஸ் வரும், கண்டிப்பாக நானும் அப்டேட் பண்ணுறேன். ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஸோ நான் அடுத்தடுத்து நான் போடுற அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சென்னை பிரச்சனை இருக்குல்ல, அந்த சென்னையோட பிரச்சனையில் குற்றவாளி வந்து யார் இந்த சார் அப்படிங்கிற ஹேஷ்டேக் மாதிரி அதை வச்சே நிறைய எதிர்கட்சிகள் பயங்கரமாக தாக்கி பேசியிருந்தாங்க. ஸோ ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு பெரிய பிரமுகர் இதில் அந்த சாராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லேருந்து எல்லாருமே பயங்கரமாக குற்றம் செலுத்திக்கிட்டே இருந்தாங்க. நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போராட்டம்லாம் பண்ணாங்க, வச்சாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஏடிஎம்கேலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் அவென்யூ மால்னு நினைக்கிறேன், அதில் வந்துட்டு அந்த யார் இந்த சார் அப்படிங்கிற எழுதின பதாகையெல்லாம் வச்சுட்டு பிடிச்சிட்டு ஸோ ஏடிஎம்கே IT wing சார்பாக வந்து போராட்டம் பண்ணாங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அண்ணன் சீமான் அவர்களும் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணி கைதாகி மறுபடியும் விடுவிக்க வைக்கப்பட்டார். தவெக கட்சியினோட பொறுப்பாளர் அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கைது பண்ணப்பட்டு விடுவிக்கப்பட்டார். இந்த மாதிரி பெரிய பிரளயம் பிரளயம் ஆயிடுச்சு இந்த பிரச்சனை. ஸோ நீதிமன்றமும் பயங்கரமாக கேள்விகளை எழுப்பி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, மறுபடியும் விசாரிக்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை மறுபடியும் விசாரிக்கும்போது அந்த பெண் மிகவும் கான்ஃபிடெண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க, இன்னொருத்தர் இருக்கார், இவர் ஃபோனில் பேசினாருன்னு. ஆனால் காவல்துறையினுடைய தரப்பிலிருந்து கூறப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்முடைய கமிஷனர் அருண் சார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவனுடைய மொபைல் வந்து ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு. ஸோ அவன் வந்து யார்கிட்டையும் ஃபோன் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒருவேளை அவங்கள பயன்படுத்துறது பயப்படுத்தி இது பண்ணுறதுக்காண்டி அவன் இன்னொரு ஆள்கிட்ட பேசுகிற மாதிரி காட்டி வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ வழக்குகள் போயிட்டுருக்கு, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஸோ நீதிமன்றம் இந்த மாதிரி எதிர்த்தரப்பு வழக்கை விசாரித்து பல விஷயங்களை வந்து கொண்டு வந்தாங்க. குறிப்பாக அந்த பெண் குடும்பத்துக்கு பெண்ணுக்கு பாதுகாப்பு, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது, எதுக்கு எஃப்ஐஆர் லீக் ஆச்சு அப்படின்னு. எஃப்ஐஆர் ஏன் லீக் ஆச்சு அப்படிங்கிறதுக்கு மத்திய அரசின் அவங்களுடைய தரவுலேருந்து ஸோ விஷயம் வந்தது. என்ன அப்படின்னா சர்வர் இஷ்யூ. ஸோ இந்த இஷ்யூனால தான் ஸோ இந்த டேட்டா வந்து இன்னொரு ஃபைலில் போய் உட்காரதுக்கு பப்ளிக் ஃபைலில் வந்து உட்காந்துருக்கு. ஸோ அதனால் அதில் இதாக இருக்குது. அதை வந்து ஒரு பதினாலு பேர் வந்து டவுன்லோட் பண்ணியிருக்கிறாங்க. அது ரெண்டோ மூணோ பேர் ஷேர் பண்ணியிருக்கலாம் அந்த விஷயத்த பப்ளிக்கில் அப்படின்ற மாதிரி பேச்சு அடிப்படையில் அதுவும் ஒரு பக்கம் விசாரணை போயிட்டுருக்கு. நீதிமன்றமும் கிட்டத்தட்ட ஒரு மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள், பெண் ஐ உமன் ஐபிஎஸ் அதிகாரிகளை இந்த புலனாய்வுக்கு வந்து உட்படுத்தி ஆய்வு செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாதாரி பையன் ஞானசேகரனுடைய வீட்டில் போயிட்டு ஆய்வுகள் மேற்கொண்டப்ப அங்கே வந்து சில திடுக்கிடும் தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ ஆதாரங்கள்லாம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய விஷயங்கள் டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. அதெல்லாம் வந்து சாஃப்ட்வேர் மூலமாக நாங்கள் மறுபடியும் இது ரீஸ்டோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, குறிப்பாக திருப்பூரில் இருக்க இருக்கிற ஒரு பெரிய பிரமுகர், அவர் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த பாலியல் புகாரில் சிக்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்டவரும் இதில் இன்வால்வ் ஆகிருக்கலாம் சொல்லிட்டு போலீஸ் தரப்பில் சாரி இந்த மூன்று பேர்கள், இந்த ஐபிஎஸ் உமன் ஐபிஎஸ்எல் மூன்று பேருடைய புலனாய்வில் வந்துட்டு வெளிவந்திருக்கு. ஸோ அந்த சார் அவராக இருக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலும் எழும்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. என்ன ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இடி ரைடு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட மிகப்பெரிய அமைச்சர் durai murugan அவர்களுடைய வீட்டிலும் அவங்களோட பையன் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரைடு நடந்திருக்கு. ஸோ அந்த ரைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட ஆதாரங்கள் விஷயங்கள்லாம் சிக்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதன் பின்னாடியில் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, இந்த ரைடுக்கு அப்புறமாக ஸோ துரைமுருகனும் அவருடைய பையனும் டெல்லிக்கு புறப்பட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் வெளிவந்துட்டுருக்கு. ஸோ இது எந்தளவுக்கு என்னன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்றைய அரசியல் சூழலில் பலராலும் வந்து பேசப்படுகிற ஒரு விஷயம், டிஎம்கேவே இந்த வந்து துரைமுரு துரைமுருகனோட இந்த ரெய்டுக்கு வந்து காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பேச்சு அடிபடுகிறது. சரி, ஓகே, ஏன் வந்து டிஎம்கேவே வந்து துரைமுருகனுடைய இடி அந்த ரெய்டுக்கு வந்து ஹெல் சம்மந்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னா, ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அண்ணன் உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்ற பிறகு டிஎம்கேல சில முக்கிய தலைவர்கள் அதை பிடிக்காமல் அதற்கு எதிர்வினையாக வந்து ஒரு சில கட்சிக்கு எதிர்வினையாக ஒரு சில காரியங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ ஒரு யூடியூப் ஒரு சில யூடியூப் சேனல்ஸ், அதாவது டிஎம்கேவை எதிர்த்து பேசக்கூடிய யூடியூப் சேனல்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ஃபண்டு ரைஸ் பண்ணதாக சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சில விஷயங்களுக்கு உடன்படாமல் எதிர்த்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the reason சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நேற்று நடந்த அந்த இடி ரெய்டில் பல ஆவணங்கள் சிக்கியிருக்கு. அது வந்து பயங்கரமான ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அவர் வந்து உடனடியாக டெல்லிக்கு புறப்பட்டு போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பத்திரிகையாளர்களும் மீடியாக்களும் அரசியல் விமர்சகர்களும் கேள்வி எழுப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காண்டு எங்கே போயிருக்கிறாரா, இல்லை அந்த இடி ரெய்ட்லேருந்து தப்பிக்கிறதுக்காண்டி போகிறாரா அப்படிங்கிற கேள்விகள் எல்லா பக்கம் எழும்பிக்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு எப்படின்னு ஒன்றும் புரியலை, புரியாத புதிராகவே தான் இருக்குது. சரி, ஓகே. ஒரு விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மீடியா, சோஷியல் மீடியா இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நெ நிறைய உண்மைகள் வெளியே வந்துக்கிட்டுன்னு தான் சொல்ல முடியும். நிறைய உண்மைகள் வெளியே வருது, கொஞ்ச நஞ்ச உண்மைகள் இல்லை. பெரிய பெரிய மீடியாக்களால் பேசப்படாத மறைக்கப்படுகிற விஷயங்கள் கூட சின்ன சின்ன சோஷியல் மீடியாவில் வெளியே வந்து பெரிய விஷயங்களாக உருவ உருவமாக உருவாகுதுன்னு தான் சொல்ல முடியும். நம்ம குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அந்த அண்ணா யூனிவர்சிட்டி இந்த ப்ராப்ளத்தையே பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மீடியாக்கள் மட்டும் தலையிட்டு இருந்தால் இந்த அளவுக்கு சோசியல் மீடியாவோட வளர்ச்சி இல்லாமல் இருந்துருந்துச்சு அப்படின்னா இது வந்து இளமரைக்காயாக நின்னேரம் அந்த கேஸ் முடித்து க்ளோஸ் பண்ணியிருப்பானுங்க. ஆனால் இன்றைக்கி சோசியல் மீடியாவும் ஒரு பக்கம் வளர்ந்துருச்சு, இன்னொரு பக்கம் மீடியாக்களும் ஒரு விஷயத்தை மறைக்கக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து நிற்கிறாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ இந்த விஷயங்கள்லாம் வந்து பெரிய விஷயங்களாகி இன்றைக்கி ஒரு சில பேருக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு இந்த சோஷியல் மீடியாக்கள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. உண்மையை வந்து வெளியே கொண்டு வர்றது, அபட்டமாக வெளியே கொண்டு வருதுன்னு தான் சொல்ல முடியும். ஸோ எங்கே என்ன நடக்குது வைக்கிதுங்கிறது எல்லாமே தெரிஞ்சு போயிடுது. அண்ணன் விஷால் அவர்களுடைய அந்த உடல்நிலை குறைவு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடனே மீடியாவில் இது பண்ணுறாங்க. இந்த வீடியோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. என்னாச்சு அவருக்கு, நல்லா இருந்தார், நல்லா ஃபிட்டாக இருக்கக்கூடிய மனுஷன் எப்படி இருக்காரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரொம்ப நாட்களாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரங்களாக வந்து பேசப்பட்டுட்டு இருக்கிற அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட கேஸ், யார் இந்த சாரு அப்படிங்கிற கேள்விக்கு பதில் வந்து கிட்டத்தட்ட கிடச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து எட்டியிருக்கு இந்த கேஸ். திருப்பூரை சேர்ந்த ஒரு பிரமுகர், அரசியல் பிரமுகராக தொழிலதிபர் யாருன்னு தெரியல, ஒருத்தர். அவர் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா பாலியல் குற்றச்சாட்டப்பட்டவர், குற்றச்சாட்டில் கைதாகி மறுபடியும் வெளியே வந்தவர். அவருடைய லிங்க்கு இவனுக்கு இருந்திருக்கு, இந்த யானாசேரனுக்கு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷயம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா துரைமுருகன் அவர்களுடைய வீட்லேயும் அவருடைய பையனுடைய வீட்லேயும் இடி ரெய்டு. இந்த ரெய்டு சம்மந்தமே இல்லாமல் வருது. இது வந்து பலவாறு பேசப்படுகிறது. என்ன அப்படின்னா, டிஎம்கேவுக்கு அகைன்ஸ்டாக நிறைய விஷயங்களை வந்து துரைமுருகன் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஸோ அதனால் வந்து டிஎம்கேவே இந்த ரைடுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இன்னொரு விஷயமும் அபட்டமாக வெளியே தெரிய வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரைடு முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் வந்துச்சு வெளியே. ஸோ முக்கியமான ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நடந்திருக்கு. இன்றைக்கி வந்து அவர் எங்கே கிளம்பி போயிருக்கிறாரு? டெல்லி கிளம்பி போயிருக்கிறாரு. அப்போ என்ன நடக்குது இந்த அரசியல் வட்டாரத்தில் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா, ரொம்ப யோ ரொம்ப யோசித்தோம் அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ மோசமாக போயிட்டுருக்கு பாருங்கள் இன்றைக்கி உலகம். ஸோ அதனால் மக்களே, இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி இருக்கிற சோசியல் மீடியா, இன்றைக்கி இருக்கிற மீடியாக்கள் வந்து டப்பு டப்புன்னு டப்பு டப்புன்னு உண்மையான விஷயங்கள் வெளியே கொண்டு வந்து போயிட்டே இருக்குது. இது ஒரு வகையில் நமக்கு வந்து நல்லதாக இருந்தாலும் இன்னொரு பகுதியில் வந்து இதனாலையும் ஒரு சில கெடுதல்கள்லாம் இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் இருந்துட்டு போகுது.
மக்களாக நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, மூணு விஷயத்தை நம்ம பேசணும். ஸோ விஷால் அவர்களுடைய விஷயம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா இடி ரெய்டு துரைமுருகனுடைய விஷயம், இந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம், இந்த விஷயங்கள்ல இருந்து நம்ம எதாவது எடுத்துக்கணுமோ அந்த விஷயங்கள் மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மூன்று விஷயங்கள் நம்ம பேசணும்ல. ஸோ விஷாலோட அந்த உடல்நல குறைவுக்கு காரணம் என்ன இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் நம்ம பேசின இந்த இடி ரெய்டு, durai murugan அவருடைய வீட்டில் நடந்தது, சம்மந்தமே இல்லாமல் நடந்த இடி ரெய்டுக்கு காரணம் திமுகவா இல்லை பாஜகவா? சரி, மூன்றாவது விஷயம் நம்ம பேசின விஷயம்தான் அண்ணா யூனிவர்சிட்டி விஷயங்கள்லாம். அதில் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பற்றியும் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திப்போம். இது தொடர்ச்சியான வீடியோ அடுத்தடுத்து வரும். ஸோ அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.